Tube Tamil வணக்கம். சீனாவினுடைய சாங் ஆறு சந்திரமண்டலத்தினுடைய தரையில் சந்திரனுடைய இருள் புறமாகிய பின்புறம் மிகவும் கடினமான பகுதியில் வெற்றிகரமாக இறங்கியிருக்கின்றது. இது உலகளாவிய ரீதியில் ஒரு சாதனை என்று தெரிவிக்கப்படுகின்றது. சந்திரனுடைய பின்பக்கத்தில் இறங்கி அதில் இருக்கும் கற்களை இரண்டு மணி நேரம் சேகரித்து கொண்டு வர இருக்கின்றது இதனுடைய பயணம் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னர் யாரும் இந்த முயற்சியை எடுக்கவில்லை. ஏனென்றால் சந்திரனுடைய பிற்பகுதியிலே ஒரு விண்கலம் இறங்குவதாக இருந்தால் தரை ஒழுங்கற்றதாக இருக்கும். சட்டலைட்டுகளினுடைய தொடர்பாடல் சந்திரனை குறுக்கிட்டு கொண்டு வர முடியாது. இதனால் புதிதான ஒரு இடத்திற்கு சென்று தொடர்பாடலை ஏற்படுத்த வேண்டும். ஆகவே மிகவும் கடினமான ஒரு பணி. சீனாவினுடைய விண்வெளி கழகம் யாரும் எதிர்பாராதவாறு வெற்றிகரமாக இதை முடித்திருப்பது உலகத்தை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருப்பதாகவும் வெளியாகி இருக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த மே மாதம் மூன்றாம் தேதி ஏவப்பட்ட இந்த விண்கலம் வெற்றிகரமாக இறங்கி இருக்கின்றது. சுமார் இரண்டு கிலோ கற்களையும் மண்களையும் எடுத்து வர இருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே சந்திரனுடைய பின்பக்கத்திலே இருக்கின்ற மூலப்பொருட்கள் என்ன, அவற்றினால் நாங்கள் அறியக்கூடியது என்ன, சந்திரனுடைய பிறப்பு பூமியில் இருந்துதான் வந்ததா, இல்லை எங்கோ இருந்து வந்த சந்திரன் பூமியினுடைய காந்த சக்தியில் சிக்கப்பட்டு பூமியை சுற்றி கொண்டிருக்கின்றதா என்ற கேள்விகள் எல்லாம் தொடர்ந்து பலவேறு கோட்பாடுகளாக இருக்கின்றன. இந்த கோட்பாடுகளை உறுதி செய்வதற்கு சீனாவினுடைய இந்த பயணமும் சிறப்பாக அமையும். அது தவிர சந்திரனுக்கு நடைபெற இருக்கின்ற உல்லாச பயண கைத்தொழில்களுக்கும் இது ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றது. சீனா ரஷ்யா இணைந்து சந்திரனில் நிரந்தரமான குடியேற்றங்களை ஏற்படுத்துவதற்கான முயற்சியில் இரு நாடுகளும் ஈடுபட்டிருக்கின்றன. அந்த முயற்சியில் இது ஒரு வெற்றிகரமான பயணமாகும். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சீனாவினுடைய ஜாங் ஐந்து சந்திரனுடைய முன்பகுதியில் இருந்து மண் எடுத்து வந்தது குறிப்பிடத்தக்கது. சீனர்களினுடைய தொழில்நுட்பம் குறைபாடு உடையதாகவும் சர்வதேச தொழில்நுட்பத்துடன் போட்டி போடுவதற்கு ஒரு சுற்று பின்தங்கி நிற்பதாகவும் கூறப்பட்டாலும் சந்திரனுடைய தரையில் இறக்குவதில் சீன விஞ்ஞானிகள் வெற்றி பெற்றது ரஷ்யாவை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. ஏனென்றால் சந்திரனுடைய தென் புலத்தில் இறக்குவதற்காக செலுத்தப்பட்ட ரஷ்யாவினுடைய விண்கலம் தரையில் மோதி சிதறியது தெரிந்தது. எனவேதான் சீன விஞ்ஞானிகள் குறித்த ஒரு புதிய பார்வை ஏற்பட்டிருக்கின்றது. சீனா சந்திரனில் விண்கலத்தை இறக்க சீனாவினுடைய நட்பு நாடாகிய வடகொரியா எழுநூறு பலூன்களை தென்கொரியாவில் இறக்கியிருக்கின்றது. இந்த பலூன்கள் எழுநூறிலும் ஒவ்வொரு பொதி கட்டப்பட்டிருக்கின்றது. இவை அனைத்தும் வடகொரிய கழிவு பொருட்களாக இரண்டாவது சுற்று வந்திருக்கின்றன. முதலாவது சுற்று இருநூற்றி அறுபது வரையான பலூன்களை ஏவிய வடகொரியா இப்பொழுது மேலும் உற்சாகமடைந்து எழுநூறு பலூன்களை அனுப்பியிருக்கின்றது. இந்த மூட்டைகளில் இருக்கின்ற பொருட்கள் வடகொரியர்கள் புகைத்து துப்பிய சிகரெட்டுகளினுடைய அடிக்கட்டைகளினுடைய குவியல், அது தவிர கிழிந்த பழைய ஆடைகள், கழிவு பொருட்கள், கழிவு கடுதாசிகள், பிளாஸ்டிக் பைகள் என்பவற்றை கட்டி தென்கொரியாவில் இறக்கி கொண்டிருக்கின்றார்கள் தங்களுடைய அதிருப்தியை காட்டுவதற்காக. இதில் ரசாயன ஆபத்துக்களை ஏற்படுத்துகின்ற மோசமான பொருட்கள் இல்லை என்று கூறப்பட்டாலும் திடீரென ஒரு பொதியில் வடகொரியர்கள் நச்சை அனுப்பிவிட்டார்களாக இருந்தால் அது பெரும் பிரச்சனையாக மாறிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை மொத்தம் ஆயிரம் பலூன்கள் வந்திருப்பதாக தென்கொரியா தெரிவிக்கின்றது. விழுகின்ற கழிவுப் பொருட்களை தொட வேண்டாம் என்று மக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. சர்வதேச சட்டப்படி இது குற்றமாகும். ஆனால் தென்கொரியா கூட சர்வதேச சட்டங்களுக்கு முரணாகத்தான் வடகொரியாவிற்குள் உணவு, மருந்து பொருட்கள், பணம், வீடியோக்கள் என்பவற்றை அனுப்பி வந்தது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பதிலடியாகவே வடகொரியா இதை செய்வதனால் இதில் யார் சர்வதேச சட்டங்களை மீறினார்கள் என்ற விவாதம் இருக்கின்றது. சீனர்கள் சந்திரனில் விண்கலத்தை இறக்க, வடகொரியர்கள் தென்கொரியாவில் பலூன்களை இறக்க, தெற்கு ஜெர்மனியில் கொட்டி தள்ளி இருக்கின்றது மழை. வானம் தன்னுடைய மழையை மோசமாக இறக்கி இருக்கின்றது. மூவாயிரம் பேர் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். மோசமான மழை வெள்ளம், வீடுகளெல்லாம் எங்கோ குளத்திற்குள் கட்டப்பட்டது போன்ற காட்சியாக இருக்கின்றது. இருபதாயிரம் வரையான மீட்பு பணியாளர்கள் அங்கு சென்றிருக்கின்றார்கள். தொடர்ந்து பல நாள் பெய்த மழை காரணமாக தேக்கமடைந்த வெள்ளம் அப்பகுதியை வெள்ளக்காடாக மூடியிருக்கின்றது. ஒருவர் மரணமடைந்திருக்கின்றார். இவர் தீயணைப்பு படையை சேர்ந்தவர். ஜெர்மனியினுடைய சான்சலர் ஓலாப் சோல்ஸ் அங்கு சென்று இந்த தீயணைப்பு படையினருடைய மரணத்தை தன்னால் சகிக்க முடியவில்லை, பெரும் கவலை அடைந்திருப்பதாக கூறியிருக்கின்றார். வெள்ளத்தில் மூழ்கியவர்களை மீட்க போன இடத்தில் இவர் மடிந்திருக்கின்றார். அங்கே வெள்ளம் ஓடிய இடத்தின் கீழே பள்ளமும் இருந்திருக்கின்றது என்பது இதனுடைய கருத்தாகும். ஜெர்மனி மட்டுமல்ல, உலகம் முழுவதிலும் மழை வெள்ளம், காடெரிவு போன்ற இயற்கையினுடைய அனர்த்தங்கள் மிக மோசமாக இருக்கின்றன. இதை கட்டுப்படுத்த முடியாது. இதை கட்டுப்படுத்துவதற்கான வல்லமையை வல்லரசுகள் இழந்து வல்லரசுகள் என்ற பெயருடன் வலம் வருகின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.